இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனலில் வரும் எந்த ஒரு வீடியோவையும்
மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சாதம் மிஞ்சி போச்சுன்னா அந்த சாதத்தை வச்சு எப்படி டிஃப்ரெண்ட்டாக halwa செய்யலாங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப் சாதம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. மிஞ்சிய சாதம் தான், உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவையான அளவு, நெய் 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேங்க. கேசரி கலர் சிறிதளவு, முந்திரி வந்து பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு, ஒரு சிட்டிகை மட்டும் போட்டுக்கலாம். ஏலப்பொடி தேவையான அளவு. ஒரு நான்ஸ்டிக் கடாயில் 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எடுத்து வச்ச ஒரு கப் சாதத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். நெய்யில் நல்லா பெரட்டிக்கலாங்க. இந்த நெய்யில் எதுக்கு சாதத்தை நான் பெரட்டுறேன்னா, நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணும்போது வளவளப்பாக இருக்கும் சாதம். அந்த வளவளப்பு தன்மை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோசரம் தான் நான் நெய் போட்டு இதில் நல்லா பெரட்டிக்கிறேங்க. இந்த நெய்யில் போட்டு பெரட்டிட்டு இந்த சாதத்தை எடுத்து ஆற வச்சுக்கலாங்க நல்லா. இப்போ சாதம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு சிறிதளவு தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. அப்போ தான் கிரைண்ட் பண்ண முடியும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்தமாரி பதத்துக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். திரும்பவும் நான்ஸ்டிக் கடாயில் சிறிதளவு நெய் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச சாதத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா கிளறி விடலாங்க. ரொம்ப நேரம் கிளற வேண்டியதில்லை, ஒரு 2 நிமிஷம் கிளறினாவே போதுங்க. ஏன்னா சாதம் முதலே ஆல்ரெடி பாயில் ஆயிருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் சாதத்துக்கு 1 கப் சுகர் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகம் வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் திரும்பவும் வேணா கூட. நான் பத்தலைங்க, அந்த ஒரு கப்லேயே கொஞ்சம் வச்சுருந்தேன், அதை திருப்பி ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு கப்புக்கு ஒரு கப் போட்டு தான் செஞ்சுருக்கேங்க. எனக்கு சரியாக போயிடுச்சு. உங்களுக்கு டேஸ்ட் வேணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கை விடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ சிறிதளவு இதில் சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. இந்த சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் தான் போடுறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த சுகரை வந்து தூக்கி கொடுக்கறதுக்கோசரம் நான் வந்து சால்ட் ஒரு பிஞ்ச் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலப்பொடி எடுத்து போட்டுடலாங்க. பொடி பண்ணி வச்ச ஏலப்பொடியை தேவையான அளவு இதில் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ ஃபுட் கலரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஃபுட் கலர் வேணுமோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ கொஞ்சம் போல் இதில் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா கலர் படணும், அந்த அளவு நீங்கள் அதை பரட்டிடுங்க. இப்போ நல்லா எல்லா பக்கமும் கலர் வந்து அப்ளை ஆகிடுச்சிங்க. நல்லா கலராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச முந்திரி அதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே சிறிதளவு நெய்யும் ஆட் பண்ணிடலாங்க. ஏன்னா முதல்ல நம்ம கொஞ்சம் தான் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். அல்வானாவே கொஞ்சம் நெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நெய் திரும்பவும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா கிளறிக்கலாங்க. பாத்திரத்தோட ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணுங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா சேர்ந்த மாதிரி ஒன்று சேர்ந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டிக்கலாங்க. இப்போ halwa ரெடி ஆயிடுச்சுங்க. மிஞ்சிய சாதத்தை வச்சு halwa எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கேன் பாருங்கள். சாதம் மிஞ்சிருச்சுன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க விரும்பி. இந்தமாரி நீங்கள் அல்வாவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.